தமிழகத்தில் ஒட்டுமொத்த திமுகவின் எம்பிக்களையும் சதி செய்து வளைக்க திட்டம், பகிரங்க ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. திமுகவுடைய எம்பிக்களை உண்மையில வளைச்சி போட முடியுமா? அதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கா? சொல் புத்தியை காட்டுவார்களா திமுகவினர் அல்லது செயல் புத்தியை காட்டுவார்களா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், ஒட்டுமொத்தமான திமுகவுடைய எம்பிக்களையும் நினைத்தால் சுடக்கு போடுகின்ற நேரத்துல அதிரடியா வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினர் வளைக்கு கூடும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் தனிப்பட்ட காரணங்களுக்காக திமுகவுடைய எம்பிக்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்ன விதமான விஷயங்கள் வேண்டுமானாலும் செய்யறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவுடைய எம்பிக்களை ஒட்டுமொத்தமாக வளைக்க சதித்திட்டம் செய்து கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது ஒருபுறம் கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே மோடி நினைச்சார்னா கண்டிப்பா செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க நினைச்சுதான் அவங்க நடக்கல அப்படின்னா எந்த ஒரு கொடுமையான ஸ்டேஜுக்கு வேணா போவாங்க. ஆப்கி பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்படிதான் கை காமிச்சார், ஓகேங்களா? கண்டிப்பா கிடைக்கும், நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முந்நூறு கூட வரல, த்ரீ ஹண்ட்ரடை கூட அவங்க தொட்டல, தொட விடல. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய எம்பிக்களின் செயல்பாடுகள் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, கண்டிப்பா இவர்களை இழுப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பயன்படுத்தி தூக்கி போடுவது, ஓகேங்களா? யூஸா இருக்கிறத யூஸா வச்சுப்பாங்க, முடிஞ்சிச்சா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. பிஜேபியோடைய எண்ணமே அதுதானே, ஓகேங்களா? காரியமாகின்ற வரை காலை பிடிப்பது, அதற்கு பிறகு அந்த காலையே வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனை படத்தில் வருகின்ற மெயினான ஒரு கேரக்டரை தள்ளிவிடுவதை போல தள்ளி விடுவது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒட்டு மொத்தமாக காலை வாரி விடுகிறார்களா தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர், ஓகேங்களா? ஸ்டாலினுக்கு நிச்சயமா வந்து மிகப்பெரிய ஒரு ஆப்புக்களை வந்து பார்த்தீங்கன்னா விளைவிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமான திமுகவுடைய எம்பிக்களையும் வளைக்க ரொம்ப அதிபயங்கரமான திட்டங்கள் இருக்கலாம் என்பதை போலத்தான் நமக்கு தெரிகிறது தகவல்கள். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே, திமுகவின் எம்பிக்களை வளைக்க என்னென்ன திட்டத்தை போடுகிறார்கள் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இது போல நிறைய காணொளிகள் வந்து இருக்கிறது. ஸோ இந்த காணொளிகளை பற்றியெல்லாம் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ ஏகப்பட்ட விதமான விஷயங்களோடு தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.